Hi friends, எல்லாருக்கும் praise the Lord. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்னைக்கு கண் வீடியோக்குள்ள போயிடலாம்.
அண்ணா, சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பைபிள் படிக்க மாட்றாங்க, சினிமாவுக்கு போறாங்க, மேக்கப் பண்றாங்க, ஃபோன் பாக்குறாங்க. அண்ணா, ஏன்னா அப்ப நம்மலாம் மட்டும் சினிமாக்கு போறதில்ல, ஃபோன் பார்க்க மாட்டோம்?
ஜெட்சி, நம்மலாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் ஜெட்சி.
பிரித்தெடுக்கப்பட்டவங்களா? அது யாருன்னா?
ஜெட்சி, அதை நான் உனக்கு ஒரு பாட்டு மூலியமாவே சொல்லித்தரேன். வா, ஓவர் டு டுடே சாங்.
La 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 la. பிரித்தெடுக்கப்பட்டவன் நான், பிரித்தெடுக்கப்பட்டவன், பிரித்தெடுக்கப்பட்டவன், இயேசுவால் பிரித்தெடுக்கப்பட்டவன். செல்போன் என்னும் மோசமான பாதை வேண்டாம், மேக்கப் என்னும் வேஷம் போடும் வாழ்க்கை வேண்டாம். செல்போன் என்னும் மோசமான பாதை வேண்டாம், மேக்கப் என்னும் வேஷம் போடும் வாழ்க்கை வேண்டாம். சினிமா என்னும் வீணான மாயை வேண்டாம், தப்பு செய்ய பாதை காட்டும் நண்பன் வேண்டாம். சினிமா என்னும் வீணான மாயை வேண்டாம், தப்பு செய்ய பாதை காட்டும் நண்பன் வேண்டாம். பிரித்தெடுக்கப்பட்டவன் நான், பிரித்தெடுக்கப்பட்டவன், பிரித்தெடுக்கப்பட்டவன், இயேசுவால் பிரித்தெடுக்கப்பட்டவன். லா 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 லா.
ஆமா, நான் இப்பதான் நானும் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம படத்துக்கு போக கூடாது, ஃபோன் பார்க்க கூடாது, மேக்கப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஏசப்பா சொல்ற வழியில தானா போகணும்.
ஆமா ஜெட்சி, ரோமர் 1:1 பவுல் அங்கிள் சொல்லியிருக்காங்க, தேவனுடைய சுவிசேஷத்திற்காக நம்ம எல்லாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் ஜெட்சி. புரிஞ்சா? நம்ம எவ்வளவு ஸ்பெஷல் பாத்தியில, ஏசப்பா நம்ம ஒரு ஒருத்தவங்களையும் தனித்தனியா பிரித்தெடுத்திருக்காங்க.
ஆமாண்ணா, நம்மலாம் ரொம்ப ஸ்பெஷல் இல்ல?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா நம்மள ஒரு ஒருத்தவங்களையும் பிரித்தெடுத்திருக்காங்க. அப்ப நம்ம இந்த சினிமா பார்க்க கூடாது, ஃபோன் பார்க்க கூடாது, ரொம்ப மேக்கப் போடக்கூடாது, இந்த உலகத்தின் பாதையில நம்ம நிறைய போக கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா கிட்ட இன்னைக்கு இந்த வசனத்தையும் இந்த பாட்டையும் கத்து கொடுத்ததுக்காக. ஜெட்சி, நீ ப்ரேயர் பண்றியா?
ஓகேண்ணா. அன்புள்ள ஏசப்பா, இந்த நாள் தந்ததுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீங்க எங்களுக்கு எப்படி பிரித்தெடுக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நன்றி. நாங்கள் நீங்க சொல்ற வழியில நடக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அதே போல நாங்கள் மேக்கப் போடாம இருக்க, ஃபோன் பார்க்காம இருக்க, படத்துக்கு போகாம இருக்க நீங்க உதவி செய்யுங்க.
இந்த பாட்டையும் வசனத்தையும் கற்றுக் கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்தையும் நீங்க பிளஸ் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். Until then, நான் உங்க ஜெட்சன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி God bless you.
God bless you.